சாய் டிவோட்டிஸ், நேற்று தேர்ஸ்டே அதுவுமா எங்கள் ஏரியாவில் இருக்க சாய்பாபா கோயிலில் போயிட்டு நான் லைவ் போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துருந்தீங்க. கண்டிப்பாக பாபாவோட தரிசனம் உங்கள் எல்லாருக்குமே கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம எல்லாருக்கூடயுமே நம்ம பாபா எப்போவுமே கூட தான் இருப்பார், கவலையப்படாதீங்க. நேற்று ஒரு பாபா வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாரு. இந்த கிஃப்ட் வந்து நானாக கேட்டு தான் வாங்கினதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா, எங்களோட கோயிலுக்கு வந்து ரெகுலராக ஒரு ஒரு அங்கிள் வருவார். அவர் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் நாகாசாய் கோயில் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு ட்ரஸ்டியாக இருக்கார் போல். இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் நான் வந்து நாகாசாய் பற்றி கொஞ்சம் கோத்ரூ பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக இவர் எனக்கு அறிமுகமானதுமே அவர்கிட்ட நானாக தான் கேட்டிருந்தேன், அங்கிள் எனக்கு நீங்கள் போனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதி மட்டும் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நான் கேட்டேன். பட் பார்த்திங்கன்னா கேட்ட நெக்ஸ்ட்டு வீக்கே வந்து அவர் கொரியர் மூலயமா உதி வந்து வாங்கி எனக்கு கொடுத்துருந்தாரு. அதுவும் தேர்ஸ்டே அதுவுமா கிடச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அண்ட் then பாபாவோட ஆரத்தி ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பாபாவுக்கு பிரசாதமாக வச்சுருந்ததை என் கையில் கொடுத்துட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, நான் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சிஸ்டர் வந்து உடஞ்ச பாபா சிலைலாம் வச்சுருக்காங்க, அவங்க வந்து பாபாவோட செல்ல பிள்ளை சொல்லிட்டு. நேற்று கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி எப்போவுமே என்கிட்ட ரெகுலராக பேசுவாங்க. அவங்க திடீர்னு என் கன்னத்தை ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டு பாபாவோட செல்ல குழந்தடா நீ அப்படி சொல்லி விபூதி வச்சு விட்டாங்க. எனக்கு பாபாவே அது சொன்ன மாதிரி இருந்துச்சு, சொல்ல வச்சா மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஸோ இந்த நாள் எனக்கு இப்படி தான் போச்சு.